ஹாய் மக்களே, வணக்கம். உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். Thanks to this universe இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் என்னென்னா, ஃபேமிலிக்குள்ளார தான். ஃபேமிலியில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புதுசாக கல்யாணம் ஆகி வராங்கன்னா, சில இடங்களில் வந்து கண்ணாடி கழட்டிடவா, கிளார் அடிக்குது, கழட்டிட்டேன். சில இடங்களில் நிறைய சண்டை வரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால். அதாவது நம்மளுடைய, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்மளுடைய கேரக்டருக்கும் பிரபஞ்சத்துக்கும் நிறைய கனெக்ஷன் உண்டு. பிரபஞ்சம் சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. நாம் ஒருத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறோன்னா நமக்கு அந்த கஷ்டம் பிடிச்சிருக்குன்னு அந்த கஷ்டத்தை கூடிய விரைவில் நமக்கு தருவாங்க. ஒருத்தவங்கள நம்ம சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோன்னா நமக்கு சீக்கிரமாக சந்தோஷத்தை கொடுப்பாங்க. இப்போது நான் டாப்பிக்கு வரேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு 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 பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுது. அவங்க வந்து ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்படி ப்ராப்ளம் வருது? அவங்களால அவங்களுக்கு வர பிரச்சனையை விட சுற்றி இருக்கிறவங்களால, அதாவது மாமனார், மாமியார், கொழுந்தியாள், கொழுந்தனார், மூத்தார், மூத்தார் ஒய்ஃபு, ஓரகத்தி, ஓகேவா, இந்த மாதிரியான ஆட்களால் தான் நமக்கு பிரச்சனைகளே வரும். எப்படி வரும்? ஒரு நாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃப்ரெண்ட்ஸாக ஒரு ஜென்ஸ் கிட்ட பழகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து தங்கச்சியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்க பொண்ணாக இருக்கலாம், அத்தை பொண்ணாக இருக்கலாம், மாமா பொண்ணாக இருக்கலாம், அண்ணன் பொண்ணாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். நாம் பிஃபோர் மேரேஜ் கொஞ்சம் க்ளோஸாக பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பையும் உண்டு பண்ண போகிறது கிடையாது, அவங்களுக்கும் எந்த பாதிப்பையும் உண்டு பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஆஃப்டர் மேரேஜு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா ஒரு லிமிட் மெயின்டைன் பண்ணணும். மேரேஜ் ஆகி வந்திருக்கிறவங்க கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி, எப்பயுமே நான் உங்ககிட்ட பேசுவேன் தானே, நீ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் ஏன் என்னை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி ஒரு half an hour 1 hour எப்படிப்பா இருக்க, என்ன இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வரும்.
எப்படி வரும்னு கேட்குறீங்களா? லேடிஸ்க்கு தெரியும் அந்த ஃபீலிங். ஜென்ஸ்க்கு வந்து அது தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் லேடிஸ்க்கு அந்த ஃபீலிங் கண்டிப்பாக தெரியும். அவங்க முன்னாடி தன்னுடைய ஹஸ்பண்டோ இல்லை பாய் ஃப்ரெண்டோ யாரோ நம்ம இருக்கும் பொழுது நமக்கு முக்கியத்துவம் தராமல் வேற ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக கோபம் வரும். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேசிகிட்டே இருக்கோம், அந்த ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வரும். இது என்ன ஆகும்னா, நம்ம இப்போ நான் பேசுகிறேன், ஒரு ஜென்ஸ் கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னா என் கேரக்டர் தப்பாக பேசுவாங்க ஆட்டோமேட்டிக்காக, இல்லையா? இல்லை நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஒன்றா இருந்தோம், நாங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படி இருந்தோம், நாங்கள் இப்படி இருந்தோம், நான் அம்மா, நான் புள்ள, நான் வந்து அண்ணன் தம்பியாக பழக்கம், நாங்கள் ஒரே தட்டில் சாப்பிட்டோம், அந்த கதையெல்லாம் செல்லாது ஆஃப்டர் மேரேஜ். ஓகேவா? லேடிஸ் வந்து சாதாரணமாக உங்களை நம்பி வந்துடல. ஒரு ஜென்ஸை நம்பி லேடிஸ் சாதாரணமாக வந்துடல. அவங்க வந்து அப்படியே வேரோட புடுங்கி எடுத்துகிட்டு வந்துடுறோம் இங்கே. ஓகேங்களா? திருப்பி போனால் அம்மா வீடு அம்மா வீடாகவே இருக்காது. உரிமையாக போய் உட்காந்து நம்ம சாப்பிட முடியாது. ஒரே பொண்ணாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு இருக்கும்பொழுது அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா திரும்பி போகும்போது அங்கே அண்ணி இருப்பாங்க. ஓகேவா? அங்கே சொந்தமும் நம்ம கொண்டாட முடியாது. போனால் ஒரு விருந்தாடியாக தான் நம்ம போக முடியும். அம்மா வீடு கொஞ்சம் ஒரு 10 மாதம் இருக்கலாம், 2 8 மாதம் இருக்கலாம்லாம் நீங்கள் போயிட முடியாது, மரியாதை இருக்காது. அதே மாதிரி வந்த வீடு, வந்த வீட்டில் நம்ம உரிமையாக எல்லாம் பண்ணிட முடியுமான்னா அதுவும் கிடையாது. ஸோ ஜென்ஸை விட லேடிஸ் வந்து அப்படியே அந்த சர்க்கம்ஸ்டன்ஸே மாறுது, அந்த அட்மாஸ்பியரே டோட்டலாக சேஞ்ச் ஆகி வராங்கன்னும் போது அவங்கள நீங்கள் தான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். நான் வந்து இவ வந்துட்டதுனால என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் விட்டுடணுமா? நான் என்ன அடிமையா? நான் அப்படியா? நான் இப்படியா? மிஸ்டர், நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு போகல, அவங்க தான் அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு வராங்க. உங்களால் உங்கள் அம்மா அப்பாவை விட்டு இருக்க முடியுமா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள், இல்லை 2 நாள் யாரோ மாதிரி.
சான்ஸே இல்லை, முடியாது. அப்போ ஒரு லேடி வந்து அந்த வீட்டை பிடுங்கி எறியப்பட்டு இங்கே வரான்னா, யாரை நம்பி வரான்னா ஒரே ஒரு ஆளை நம்பி தான் வரா. கட்டின புருஷனை மட்டும்தான் நம்பி வரா. அது என்ன ஆயிடுது, சில இடங்கள்ல புருஷன் சப்போர்ட் பண்ணுறாப்புல, சில இடங்கள்ல புருஷன்லாம் சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. எங்கள் அண்ணி சொன்னாங்கன்னா தான் நான் பண்ணுவேன், எங்கள் அம்மா தான் சொல்லணும், அப்போ நீ வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும். ஓகேவா? உனக்குன்னு ஒருத்தி வந்துட்டான்னா ப்ரெஃபரன்ஸ் ஃபுல்லாக அவ தான், அவ தான் உன்னை கேட்கணும். நீ என்ன செய்கிறேன்னு அவகிட்ட தான் சொல்லணும். சம்பள காசை நீ அவகிட்ட தான் கொடுக்கணும். சில லேடிஸ்க்கெலாம் பெருந்தன்மை உண்டு, அம்மா கிட்டே கொடுங்க சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள ராணி மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள உங்களை மகாராஜா மாதிரி பார்த்துக்குவாங்க. நீங்கள் அவங்கள வேலைக்காரி மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க உங்களை வந்து விளங்கணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டு ஆண்மகன் சந்தோஷமாக இருக்க முடியும். வீட்டில் இருக்கிற பெண்களை கொடுமைப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, அழ வச்சு, மனசை காயப்படுத்தி, அவளை குத்தி குத்தி காமிச்சு, வார்த்தையால் வலிக்க வச்சு அதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் லைஃப்பில் முன்னேறவே முடியாது. ஓகேவா? இதுதான் வந்து வாழ்க்கையின் விதி. பெண்கள் வந்து எல்லார் வீட்லேயும் பெண்கள் வந்து பொறுப்போடு இருக்கிறாங்கன்னு நான் சொல்லலை. ஒரு ஒரு இடத்துல பெண்கள் மேலேயும் தப்பு இருக்கலாம். பேசுங்க, உட்கார்ந்து பேசி தீராத பிரச்சனைன்னு எதுவுமே இல்லை. பேசுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அவங்க புரிஞ்சிக்கிற வரைக்கும் விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கலாம், தப்பே இல்லை. நம்ம பொண்டாட்டி தானே அப்படின்ற எண்ணம் யாருக்குமே இருக்கிறது இல்லைங்க இந்த உலகத்தில். ஆனால் என் புருஷன் அப்படியெல்லாம் கிடையாது. ஓகேவா? நான் வெளியில் பார்த்த விஷயங்களை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து மற்றவங்களால ப்ராப்ளம் வந்தது. என் ஹஸ்பண்ட் எனக்கு சரியாக இருக்கிறதுனால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது. எனக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி சொந்தங்களால் சொல்லி கொடுத்து, ஸோ ஒரு ஒரு கட்டத்தில் அவர் ரியலைஸ் பண்ணிட்டார், நம்மளுக்கு எக்கேடு கட்டாலும் செக்கேடு வந்து தான் ஆகணுன்ற மாதிரி நமக்கு கடைசியாக நம்மளுக்கு நம்ம ஒய்ஃப் தான் முக்கியம்னு அவருக்கு ரியலைஸ் பண்ணிட்டார். இதே மாதிரி எல்லா ஆம்பளைங்களும் ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னா வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். லேடிஸை மட்டும் மதித்து நடந்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற லேடிஸை சந்தோஷமாக நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க உங்கள் வீட்டில். மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவா.
ஏன்னா சண்டைகள் நிறைய போடுற வீட்டில் வந்து லக்ஷ்மி தங்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் தெரியுமா? சண்டை ஒரு ஒரு ஜென்ஸ் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போடும் பொழுது அவங்களுக்குள்ளார மன உளைச்சல் வரும். அந்த மன உளைச்சலால் வீட்டு வேலைகளும் பாதிக்கும், வெளியில் போய் வேலை செய்கிற விஷயங்களும் பாதிக்கும். அப்புறம் என்ன ஆகும்? வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை, சம்பாதிக்க முடியாது. அதனால தான் லக்ஷ்மி இருக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. அம்பானி வீட்டில் கூட பிரச்சனை இருக்குது. அவங்கவுங்க அதை எப்படி பார்க்குறாங்க, எப்படி வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி அதை வந்து அவங்களுக்குள்ளாரே அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஃபேமிலி இருக்கிறது. யார் வீட்லேயும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அப்படி ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வீடே கிடையாது, மியூசியம். ப்ராப்ளம் இருக்கணுங்க. பிரச்சனைகள் இருந்தால் தான் நாம் புத்திசாலியாக இருப்போம். பிரச்சனைகளே இல்லை அப்படின்னா நம்ம முட்டாளாவே இருப்போம். நம்ம மூளைக்கு வேலையே கிடையாது. ஓகேங்களா? சைக்காலஜி என்ன சொல்லுது தெரியுமா? எவன் ஒருவன் எல்லா பிரச்சனைகளையும் சின்ன வயசுலேருந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு வரானோ அவன் வாழ்க்கையில் உயரத்திற்கு போவான். ப்ராப்ளம் நிறைய இருக்கிற மனுஷங்க கண்டிப்பாக ஒரு நாள் உயரத்துக்கு போவாங்க. மேலே சொல்லலை, லைஃப்பில் அவங்களுடைய எக்கனாமிக்கல் வைஸ் அவங்க வந்து உயர். ஏன்னா அவங்க எல்லாரையும் ஃபேஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ எந்த சுச்சுவேஷனில் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும், இன்னொரு பிரச்சனை வராது எப்படி பார்த்துக்கணுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க வந்து அப்படியே அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் பிரச்சனைகள் வந்தால் கூட அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுது. ஸோ அவங்க எல்லாரையும் கிராஸ் பண்ணி மேலே போயிடுவாங்க. வீட்டில் வர்ற மருமகளையும் சரி, நான் அதாவது தம்பி பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, மூத்தார் பொண்டாட்டி, இப்படியெல்லாம் வீட்டில் பெண்கள் இருக்காங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்குள்ளார பேசி ஒத்துமையாக இருக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்குள்ளாரே ஒரு பிரச்சனையை கிளப்பி பிரச்சனையாக்கி முடிஞ்சால் பேசாமல் இருந்துக்கலாம். ஆனால் வார்த்தைகளை விடக்கூடாது. வார்த்தைகளை விட்டுட்டு அந்த வார்த்தை வந்து கடைசி வரைக்கும் நம்மளை சொல்லி காமிச்சிட்டே இருப்பாங்க. இந்த வார்த்தை நீ சொன்னல்ல, நீ அன்னைக்கு இந்த வார்த்தை சொன்னல்ல. நாம் அதெல்லாம் மறந்து தெளிஞ்சு புரிஞ்சு கொஞ்சம் மாறி இருந்துருவோம். ஓகேவா? ஆனால் அவங்க அதை மறக்கவே மாட்டாங்க. நீ சொன்னல்ல, அதை சொன்னல்ல அப்படின்னு சொல்லி குத்தி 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 காமிப்பாங்க.
அதுதான் வேணான்னு சொல்கிறேன். தப்பு பண்ணவங்க தப்பு பண்ணவங்களாவே இருக்கிறதில்ல, அவங்க சரியாகவும் மாறிடுவாங்க. ஸோ மாற டைமில் அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது, என்னடா இது நம்ம தப்பு பண்ண அப்பவையும் நம்மளை கெட்டவங்கன்னு தான் சொன்னாங்க, இப்போ சரியாக மாறி இருக்கோம், இப்பையும் நம்மளை கெட்டவங்கன்னு தான் சொன்னாங்க, அப்போ நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அங்கே பிரச்சனையும் பகைமையும் வளரும். இப்போல்லாம் எனக்கு சண்டை போடுறதுக்கு, இந்த மாதிரி மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது, பிடிக்க மாட்டுது. சண்டை போடுறதுனாலே ஒரு சோம்பேறித்தனம், ஐயோப்பா நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துருவோம். பேசவே தேவையில்ல, கத்த முடியல, வயிறு வலிக்குது, கத்தி கத்தி பேசணும் சண்டையில், ஐயோயோ நம்மளால் பேச முடியாதுப்பா வேணாம். நாம் இப்போ தான் என்னென்னத்தையோ சாப்பிட்டு உடம்பு ஒழுங்காக்கி வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு 20 மாத்திரை 30 மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ சரி பண்ணிக்கிட்டேன் உடம்ப. ஸோ நம்ம எதுக்காக யாருக்காகவோ கோவப்படுறோம், கஷ்டப்படுறோன்ற பேரில் அவங்கள்ட்டையும் நம்ம சண்டை போட்டு எதுக்கு அப்படின்ற மாதிரி என் மைண்ட் செட்டை நான் கொண்டு வந்துட்டேன். அந்த மாதிரி சண்டை போடுறதுனால எந்த இதுவும் இல்லை, ஒர்த்தாக சண்டை போடணும். ஒரு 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 பிரச்சனையை முடிக்க தெரிஞ்சதுன்னா சண்டை போடலாம். இந்த பேசி தவறான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாம, நீங்கள் நிறைய விஷயம் நிறைய இடங்கள்ல பாருங்கள், அந்த குடும்பங்கள் நிறைய சண்டை போடுறதே அந்த தவறான வார்த்தையை யூஸ் பண்ணுறதுனால தான். கோவத்தில் அவங்களும் அந்த சைட்லேருந்து பேசுவாங்க, இவங்க இந்த சைட்லேருந்து பேசுவாங்க. யோசிச்சு பாருங்கள், உட்காந்து ஆரோக்கியமாக ரெண்டு பேரும் நீ இப்படி பண்ண, நான் அப்படி பண்ணேன், நான் இதனால தான் இப்படி பண்ணேன், நான் அதனால தான் அப்படி பண்ணேன்னு பேசிட்டாங்கன்னா புரிஞ்சிடும், தெளிஞ்சிடும். ஆனால் எடுத்தோடனே காஞ்சாச்சாலேருந்து ஆரம்பிக்க வேண்டியது, இங்கேருந்து கீங்கிச்சியில் முடிக்க வேண்டியது. அப்போ அந்த வார்த்தை மனசில் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிடுது. அவன் என்ன அப்படி சொன்னான்ல, அவன் அந்த வார்த்தை சொன்னான்ல, இதே தான் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். தேசிங்க ராஜா படத்தில் கொட்டைப்பாக்குக்காக தலைமுறை தலைமுறையாக வெட்டிப்பாங்களே, அந்த கதை தான். ஸோ மனுஷனுடைய மனசில் வெறுப்பை நம்ம விதைச்சிட்டோம்னா அதை எப்படி நம்ம போக்குறதுங்கிறது நம்ம இனிமையான வார்த்தைகள் பேசுறதுல இருக்கணும். கடுஞ்சொற்களால் நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. கோவத்தோடு எந்திரிக்கிறவன் நஷ்டத்தோடு தான் உட்காருவான்றதை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் நிறைய உறவுகளை இழந்திருக்கேன், நான் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை இழந்திருக்கேன். எனக்கு கோபம் வந்ததுன்னா நான் பேசிக்க மாட்டேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே தேவையில்லைன்னுடுவேன். அது ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக தெரிஞ்சாலும் இன்னொரு பக்கம் அது மைனஸ் தான். ஃப்ரெண்ட்ஸே இல்லைங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் எனக்கு ஆஃபர் வருது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை சொல்கிறதுக்கு. யோசித்து பார்த்தா யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ நம்ம உட்கார்ந்து பேசி நல்ல வார்த்தைகள், அழகான வார்த்தைகளை யூஸ் பண்ணாலே எந்த பகைமையும் வளராது, எந்த விரோதமும் வளராது. ஸோ என்னை வந்து எனக்கு தெளிய வச்சதுக்காக இந்த யூனிவர்ஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எல்லாமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் அந்த யூனிவர்ஸை வேண்டிக்கிறேன். Thank you. நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.